அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அரிய நண்பர்களில் ஒருவரான நான்காவது கலீபாவும் இஸ்லாத்தின் பெரும் போர் வீரருமான ஹதீஸ்களை தொகுப்பதில் அறிவாளியான ஹத்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை முழுமையாக பார்க்கப் போகிறோம். வீடியோவை முழுவதும் பார்த்துட்டு கடைசியா கேட்கப்படுகிற 3 கேள்விகளுக்கு பதில் சொல்ல ட்ரை பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அபுல் ஹசன் மற்றும் அபூ துராப் என்ற பெயர்களை பின்னர் பெற்ற அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆப்ரஹாவால் ஏற்பட்ட யானை சகாப்தத்தின் 30ஆம் ஆண்டில் ரஜபு மாதம் 13ஆம் நாள் வெள்ளிக்கிழமையன்று பிறந்தார்கள். இது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்தை அறிவிக்கும் சம்பவத்திற்கு சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 30 வயதுடைய இளைஞராக இருந்தார்கள். அவர்கள் கபாவைச் சுற்றி தவாஃப் வந்து கொண்டிருந்த போது அவர்களை வளர்த்த அபூதாலிப் அவர்களின் மனைவி ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கபாவைச் சுற்றி வந்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்ப்பிணியாக இருந்தார்கள். கபாவைச் சுற்றும் போதே அவர்களுக்கு கர்ப்ப வேதனை தொடங்கியது. வேதனையுடன் திறந்த வெளியில் இருப்பதால் ஏற்பட்ட வெட்கமும் அவர்களை வருத்தியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் சிற்றன்னையின் முகத்தில் தோன்றிய துன்பத்தைக் கண்டு அதை புரிந்து கொண்டார்கள். அப்போது கபாவின் கதவுகள் திறந்திருப்பதைக் கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உள்ளே செல்லுமாறு கூறினார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளே சென்று கபாவின் உள்ளேயே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெற்றெடுத்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் தவாஃபை முடித்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் குழந்தையை வீட்டிற்கு அழைத்துச் சென்றார்கள். அபூதாலிப் அவர்களின் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருந்தும் அங்கு மகிழ்ச்சியை விட சோகமே நிலவியது. காரணம், பிறந்த குழந்தை கண் திறக்காமல் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தையை தூக்கி அதன் முகத்தை பார்க்க விரும்பினார்கள். அப்போது குழந்தை கண்களைத் திறந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தை பார்த்து சிரித்தது. இந்த அற்புதம் காரணமாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்ரமல்லாஹு வஜ்ஹு, அல்லாஹ் அவரது முகத்தை கண்ணியப்படுத்தினான் என்று புகழப்பட்டார்கள். அவர்கள் கபாவின் உள்ளே பிறந்தவர் மட்டுமல்ல, தங்கள் கண்களை திறந்து முதன் முதலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தையே கண்டவர் என்ற பெருமையும் அவர்களுக்கு உண்டு. காலம் மாறிய போது அபூதாலிப் அவர்களின் பொருளாதார நிலைமை மோசமாகியது. அப்போது 35 வயதை எட்டியிருந்த நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா நகரத்தின் செல்வந்தரான கதீஜா நாயகியை மணந்து 10 ஆண்டுகளாக செழிப்பான வாழ்க்கை நடத்திக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு பெரும் பஞ்சம் மக்கா நகரை பிடித்துக் கொண்டது. அபூதாலிப் அவர்களின் பெரிய குடும்பமும் பொருளாதார நெருக்கடியால் துன்பப்பட்டது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதீஜா நாயகியுடன் இணைந்து தங்கள் செல்வத்தை பயன்படுத்தி பசியால் வாடியவர்களுக்கு உதவினார்கள். அந்த காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வளர்ப்புத் தந்தையான அபூதாலிப் அவர்களின் கஷ்டங்களில் பங்கேற்பதற்கு முடிவு செய்தார்கள். தங்களின் சிறிய தந்தையான அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் பேசி, அப்பொழுது 4 வயதுடைய அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தங்கள் வீட்டுக்கு அழைத்து வந்து அவரை வளர்க்கும் பொறுப்பை ஏற்றார்கள். அந்த அடிப்படையிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மற்றும் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அன்பு நிழலில் வளர்ந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாவங்களிலிருந்து தூய்மையாக இருந்தார்கள். ஹிரா குகையில் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் வஹி பெற்று நபித்துவத்தை அறிவித்துச் சென்றபோது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 9 வயது சிறுவராக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் மனைவி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் இணைந்து வீட்டில் தொழுகை நடத்தும் போதெல்லாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களின் செயல்களை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். ஒருநாள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த புதிய நடைமுறைகள் பற்றி புரியாத நிறைய கேள்விகளை நபியிடம் கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் ஒரே தன்மையை, அவனுக்கு இணை கற்பிப்பதன் தவறான தன்மை, தீமைகளை தடுத்து நன்மைகளை ஊக்குவிக்கும் தங்கள் பொறுப்பு போன்றவற்றை விளக்கினார்கள். மேலும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் தங்களுடன் இணைந்து கொள்ளுமாறு அழைத்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த செய்திகள் உடனடியாக புரியவில்லை. ஏனெனில் இவை அவர்கள் முன்பு கேள்விப்படாத புதிய கருத்துக்களாக இருந்தன. முழு இரவையும் சிந்தனையில் கழித்த பிறகு மறுநாள் காலையில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கள் வாழ்வை அர்ப்பணிக்க ஒரே தகுதியானவன் அல்லாஹ் மட்டுமே என்றும் அவனது தூதரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே தங்கள் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டார்கள். இவ்வாறு இளம் பருவத்திலேயே இஸ்லாத்தை ஏற்ற முதல் சிறுவர் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே ஆவார்கள். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்லும் நோக்கில் குறைஷிகள் ஒரு திட்டம் தீட்டினர். அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து மக்கா நகரை விட்டு வெளியேறுமாறு கட்டளையும் வந்தது. ஜிப்ரீல் அலைஹிஸலாம் அவர்கள் இந்த கட்டளையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிவித்து, இன்று நீங்கள் வழக்கம்போல் படுக்கும் படுக்கையில் படுக்க வேண்டாம் என்று எச்சரித்துவிட்டுச் சென்றார்கள். மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யத் தயாரான போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கூறி அவர்களை மக்காவில் தங்க வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டைச் சுற்றி எதிரிகள் அவர்களை கொல்லும் நோக்கில் காத்திருந்தனர். இருந்தும் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறிதும் அஞ்சாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் படுக்கையில் படுத்து அவர்களின் போர்வையால் மூடிக்கொண்டு உறங்கினார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயிருக்கு ஆபத்தான நேரமாக இருந்தாலும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கள் பொறுப்பை தைரியமாக ஏற்றார்கள். இளம் வயதிலேயே துணிச்சலுடன் வளர்ந்த அவர்களின் வீரம் பல போர்களில் வெளிப்பட்டது.
ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல போர்களில் பங்கேற்றார்கள். ஒவ்வொரு போரிலும் வெற்றியை தேடித் தந்த வீரனாக அவர்கள் முன்னணியில் நின்றார்கள். எல்லா போர்களிலும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இணைந்து துணையாக நின்று அசாதாரண வீரத்தை வெளிப்படுத்தினார்கள். தபூக் போரை தவிர அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு வாள், ஒரு குதிரை மற்றும் ஒரு போர் அங்கி ஆகியவை மட்டுமே சொத்தாக இருந்தன. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கள் 21 வயதில் திருமணம் செய்து கொண்டார்கள். போரங்கியை விற்று அந்த பணத்தைக் கொண்டு திருமணச் செலவுகளை முடித்தார்கள். அலி மற்றும் ஃபாத்திமா தம்பதியினரின் திருமண வாழ்க்கை மிகவும் எளிமையாகத் தொடங்கியது. வறுமை வாட்டினாலும் இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்காமல் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஹசன் மற்றும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு என்ற இரண்டு மகன்கள் பிறந்து வளர்ந்தார்கள். சிறுவயதிலிருந்தே நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மிகுந்த பற்றும் மரியாதையும் கொண்டிருந்தார்கள். நல்லொழுக்கம், நீதி, வீரம், தியானம் மற்றும் நுண்ணறிவு போன்ற குணங்களில் அவர்கள் சிறந்தவர்களாக விளங்கினார்கள். ஒருமுறை ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலில் அம்பு ஒன்று தைத்திருந்தது. அதை எடுக்க முயன்ற நண்பர்களுக்கு அவர்களுக்கு ஏற்பட்ட கடும் வலியின் காரணமாக அதை எடுக்க முடியவில்லை. அப்போது ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் தொழுகையில் இருக்கும்போது அதை எடுத்து விடுங்கள் என்று கூறினார்கள். அவர்கள் தொழுகையில் இருந்தபோது அந்த அம்பு மெதுவாக எடுக்கப்பட்டது. தொழுகை முடிந்ததும் அம்பு எடுக்கப்பட்டதா என்று கேட்டார்கள். அவர்களின் ஆழ்ந்த தியானம் மற்றும் தொழுகையின் மீதான அர்ப்பணிப்பு காரணமாக அம்பு எடுக்கப்பட்ட போது ஏற்பட்ட வலி அவர்களுக்கு தெரியவே இல்லை. ஞானத்தின் கோட்டை நானாவேன், அலி அதன் நுழைவாயில் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒருநாள் ஒரு யுத்த களத்தில் ஒரு எதிரியை பிடித்துக் கொள்வதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆயத்தமான பொழுது அவ்வெதிரி அவர்கள் முகத்தில் துப்பினான். உடனே அவர்கள் அவனை கொல்லாமல் விட்டுவிட்டார்கள். அப்படி ஏன் செய்தீர்கள் என்று கேட்கப்பட்ட பொழுது, முதலில் பரிசுத்தமான இறைவனுக்காக இந்த யுத்தத்தில் அவனைக் கொல்ல நினைத்தேன். அவன் துப்பிய பின் என் சொந்த கோபத்துக்காக அவனை கொல்லக்கூடாது என விட்டுவிட்டேன் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உடன்படிக்கைகள் மற்றும் ஆவணங்களை எழுதும் பொறுப்பை ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றிருந்தார்கள். அவர்கள் ஒரு சிறந்த அறிஞராகவும் குரானின் ஆழ்ந்த அர்த்தங்களை நன்கு அறிந்தவராகவும் இருந்தார்கள். மார்க்க சட்டங்களைப் பற்றி நன்கு புரிந்திருந்த அவர்கள் முந்தைய கலீபாக்களுக்கு மார்க்க விஷயங்களில் ஏற்பட்ட சந்தேகங்களை தீர்க்கும் பொறுப்பையும் ஏற்றிருந்தார்கள். இலக்கணம் மற்றும் இலக்கியத்திலும் அவர்கள் ஒப்பற்றவராக விளங்கினார்கள். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவான பிறகு உமையா குலத்தினர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக பழிவாங்க வேண்டும் என்று ஒரு எழுச்சியை தூண்டினர். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் நியமிக்கப்பட்டிருந்த அதிகாரிகளை நீக்கி புதிய அதிகாரிகளை நியமித்தனர். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியாவில் ஒரு படையை திரட்டுவதை அறிந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு படையை தயார் செய்து மதீனாவிலிருந்து சிரியாவுக்கு புறப்படத் தயாராக இருந்தார்கள். அப்பொழுது மக்காவாசிகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைச் சுற்றி கூடி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக பழிவாங்க வேண்டும் என்று கோரினர்.
இதன் விளைவாக ஜமல் யுத்தம், ஒட்டகத்தின் போர் நடந்தது. இந்த போரில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெற்றி பெற்றார்கள். பின்னர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படையுடன் சிப்பீன் யுத்தம் நடந்தது. முஆவியாவின் படை தோல்வியை எதிர்கொண்ட போது அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்திரத்தால் ஈட்டியின் முனையில் குர்ஆனை வைத்து உயர்த்தினர். இதன் மூலம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படையை முடக்கினர். மேலும் இரு தரப்பினரும் ஒரு தீர்ப்புக் குழுவை நியமித்தனர். இதன் விளைவாக கவாரிஜ் என்ற குழப்பக்கார குழுவினர் உருவானார்கள். இந்த கவாரிஜ்களை எதிர்கொள்ள அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு படையை தயார் செய்தார்கள். இந்த போரில் கவாரிஜ்களில் ஒரு சிலரை தவிர மற்றவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டனர். இந்த தோல்வியை மனதில் வைத்து கவாரிஜ்கள் அப்துல் ரஹ்மான் இப்னு மல்ஜம் என்ற ஒருவனை பழிவாங்கும் பணிக்காக நியமித்தனர். ஹிஜ்ரி 40ஆம் ஆண்டில் இப்னு மல்ஜம் கூபாவுக்குச் சென்று ஒளிந்திருந்தார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுப்ஹு தொழுகைக்காக செல்லும்போது அவர் நஞ்சூட்டப்பட்ட வாளால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நெற்றியில் அடித்து காயப்படுத்தினார். இந்த காயத்தால் 2 நாட்களுக்குப் பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கள் 63வது வயதில் ஹிஜ்ரி 40இல் இறைவனிடம் சேர்ந்தார்கள். 4 வருடங்கள், 8 மாதங்கள் மற்றும் 9 நாட்கள் கலீஃபாவாக பொறுப்பேற்று நின்ற அவர்களின் மரணத்தை தழுவினார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை ஒரு கலங்கரை விளக்கமாக நம்பிக்கை, தைரியம் மற்றும் ஞானத்தின் பாதையை ஒளிரச் செய்கிறது. அவர்கள் பல துன்பங்களை எதிர்கொண்டாலும் உண்மைக்கும் நீதிக்கும் துணையாக நிற்பதன் முக்கியத்துவத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. உங்களுக்கான 3 கேள்விகள். முதல் கேள்வி, அலி ரலியல்லாஹ் அன்ஹுவின் தாயார் பேர் என்ன? இரண்டாவது கேள்வி, எதை விற்று அவர்கள் திருமணத்திற்கு பணம் சேகரித்தார்கள்? மூன்றாவது கேள்வி, அலி ரலியல்லாஹ் அவர்கள் எந்த வயதில் மரணமடைந்தார்கள்? இந்த 3 கேள்விக்கான பதில்களை இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்ல சொல்லுங்க.